தேர்தல் ஆணையத்தின் துணையோடு ஒன்றிய பாஜக அரசு சதித்திட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் குரு பூஜையையொட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் திருநாவுக்கரசர் உள்ளிட்டோர் பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, எஸ் ஐ ஆர் விவகாரத்தில் பீகாரில் என்ன செய்தார்களோ அதையே தமிழகத்திலும் செய்யப் போகிறார்கள் என்று தெரிவித்தார். எஸ் ஐ ஆரை காங்கிரஸ் கடுமையாக எதிர்க்கிறது என்றும் கூறினார். தேர்தல் ஆணையத்தின் துணையோடு ஒன்றிய பாஜக அரசு சதித்திட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
இதுவும் ஒரு வாக்கு திருட்டு தானே. நீ வேற மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு இங்க வாக்குரிமை கொடுக்குறீங்களே. ஒரு கோடி வாக்குகள் டார்கெட் வச்சு இருக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. பீகார்ல எழுபத்தையா எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீங்க நீக்குனீங்க. என்ன சொன்னீங்க? அண்டை நாடுகளிலிருந்து வந்தாங்க நீங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த கணக்கு குறைஞ்சது? ஆகவே கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லை என்றால் மக்களுடைய வாக்குகளை திருடுபவதற்கு இவர்கள் எளிதான வழிமுறைகளை வைத்திருக்கிறார். அதுதான் எஸ்ஐஆர்.